அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது அரசியல், அரசியல் களம், இந்த நாட்டில் உள்ள அரசியல் போக்குகள், இங்கிருக்கின்ற மீடியாக்கள் போன்றவைகளை நாம் அலசி ஆராய்வோம். இன்றைக்கு எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு எண்ணிக்கைகளுக்கு ஓரிரு நாள்கள் இருக்கின்றன. இப்போ எலெக்ஷனுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, எலெக்ஷனுக்கு அப்புறம் உள்ள கருத்து கணிப்பு, இவைகள் வந்து பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அரசியல் கருத்து கணிப்புகள் எவ்வாறு அறிவது, அறியப்பட வேண்டும்? உண்மையாக இவங்க கருத்து கணிப்புகள் வந்து ப்ராப்பராக எடுக்கிறாங்களா, இல்லை இவங்க இவங்களுடைய கருத்து கணிப்புகளுடைய அளவீடுகளுடைய தன்மைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றி நாம் அறிவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் வந்து கருத்து கணிப்புகள் இவ்வளோ வரும் அவ்வளோ வருதும் அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்க ஏதோ வந்து ஒரு நம்பர்ஸை கொடுக்குறாங்க. இது எப்படி எடுக்கிறார்கள், இது எப்படி எடுக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி நாம் யாராவது முழுமையாக அறிந்திருக்கிறோமா? இப்போ இந்த கருத்து கணிப்புகள் சென்சக்ஸ் என்பது எவ்வாறு எடுக்கப்பட வேண்டும், அதை பற்றின ஒரு முன்னோட்டம் எடுக்கணும். இப்போ இந்த சென்சக்ஸ் என்பது தொன்று தொட்டு வருகின்ற முறை. சுதந்திர இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைந்த இந்தியாவிலேயே வந்து முதல் இதிலிருந்து இந்த சென்சக்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து ஃபாரின்ல வந்து பயன்படுத்துகிற முறை. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்தவரையிலையும் இந்த அரசியல் களங்களை பொறுத்தவரையிலையும் நம்ம சரியாக கருத்து கணிப்புகள் வந்து எப்போது எடுக்கப்பட்டால் சரியாக இருக்கும் என்பதை நாம் அறிஞ்சு கொள்ளணும். இந்தியாவை பொறுத்தவரையிலையும் cities, town, small town, villages, அப்புறம் குக்கிராமங்கள் அப்படின்ட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் உள்ள இடங்களை எவ்வாறு இங்கே இருக்கிற ஊடகங்கள் சென்று அங்கே வந்து அவங்களுடைய சென்சக்ஸை நடத்துகின்றன என்பது நாம் அறிஞ்சிக்கணும். இந்த சென்சக்ஸ் எடுக்கிறதுல வந்து இப்போ குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் நபர்களாவது ஈடுபட வேண்டும்.
ஆனால் இந்த மீடியாக்களில் இருக்கிற நபர்கள் மிஞ்சி போனால் ஒரு நூறு இரநூறு கூட வந்து தாண்டாது. இப்படி இருக்கிறவங்க எப்படி இந்த சென்சக்ஸை எடுப்பாங்க? இந்த சென்சக்ஸ் எப்படி எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது அறிவியல் பூர்வமாக நம்ம இது பண்ணால், இந்த வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய இந்திய கண்டத்தில் இப்படியெல்லாம் வந்து இருக்குது. இப்போ மிகவும் குக்கிராமங்கள், மலை பாங்கான இடங்களுக்கு சென்சக்ஸ் பண்ணுறவங்க போய் அங்கே இருக்கிறவங்களுடைய மனநிலைகளை பிரதிபலிக்கிறாங்களா அப்படின்னா ஒருபோதும் இல்லை. குக்கிராமங்களில் நீங்கள் போய் யாரும் வந்து சென்சக்ஸ் எடுக்கிறது இல்லை. ஒரு கிராமப்புறங்களில் வந்து எத்தனை கிராமப்புறங்களில் போ போயிட்டு சென்சக்ஸ் எடுக்கிறாங்க? அதுவும் கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்னன்னாக்கா சிட்டிஸ், டவுன்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல. அடுத்தது இந்த மாதிரி ஏரியாவை பொறுத்தவரையிலும் இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தால் தான் நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ சிட்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா பீக் டவுன் இருக்கும், மீடியம் பரபரப்பாக இருக்கிற டவுன்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல எப்படியெல்லாம் எடுக்கணும் அப்படின்றது இருக்குது. அடுத்தது ஏஜ் வைஸாக கேட்டகரி பிரிச்சுக்கணும். ஸோ எபோவ் சிக்ஸ்டி அந்த ஏஜில் இருக்கிறவங்க என்ன ஆன்சர் பண்ணுறாங்க, ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டிக்குள்ளார இருக்கிறவங்க என்ன வந்து அவங்க வந்து என்ன வந்து பதில் அளிக்கிறாங்க, அடுத்தது யங்ஸ்டர்ஸ் என்ன பதில் அளிக்கிறாங்கன்ட்டு இந்த வயசில் கேட்டகரியை பிரிக்கணும். இப்போ இந்த வயசில் கேட்டகரியை பிரிக்கணும். இப்படி ஒரு கேட்டகரி. அதே சமயம் நீங்கள் ஆண்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பெண்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அந்த இதில். ஸோ நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஜென்ஸை நீங்கள் வந்து நம்மளுடைய சென்சக்ஸ் எடுக்கிறீங்கன்னாக்கா அதே மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் லேடிஸும் எடுக்கணும். அவங்க வரமாட்டுறாங்க போக மாட்டுறாங்கன்றபடி எடுக்கக்கூடாது. அடுத்தது ஆண்கள் ஆயிடுச்சு, பெண்கள் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணுறோம், இப்போ ஒரு ஊரில் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் இருப்பாங்க. ஒரு ஊரில் சில இதுங்கள்லாம் டாமினேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஜாதிய டாமினேஷன் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சென்சக்ஸ் எடுத்துட்டு சொல்ல முடியும்? நீங்கள் அங்கே வந்து எந்த ஜாதி அதிகமாக இருக்கின்றதோ அங்கே ஒரு சென்சக்ஸும், அடுத்தது கேட்டகரியில் யார் யார் இருக்கிறாங்களோ அங்கே கேட்ட இதில் வந்து ஒரு சென்சக்ஸும் எடுத்துக்கிட்டு வரணும். அப்போ ஒவ்வொரு ஏரியாவிலையும் இப்போ இந்தியாவை பொறுத்தவரையிலையும் இரண்டு பிரிவுகள், மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ற இரண்டு பிரிவுகள் இருக்கிறது. அப்போ ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து சென்செக்ஸ் எடுத்தாக்கா ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னொரு இடத்துல போய் சென்செக்ஸ் எடுத்தாக்கா ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரே இடங்களில் வந்து நீங்கள் வந்து வெவ்வேறு பிரிவுகளாக இருக்கிறவங்க, அப்போ அந்த ஜாதியிலே வந்து நிறைய பிரிவுகள் இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தவங்க வந்து என்னென்ன மாதிரியாக இருப்பாங்கன்றது அது கலந்து கட்டி எடுக்கணும். இப்படி வந்து நிறைய இஷ்யூஸ் பேஸ்டு வந்து சென்செக்ஸ் தான் எடுக்கணும். இப்படி எடுத்தால் மட்டுமே நம்ம வந்து கரெக்டான புள்ளி விவரத்தை கொடுக்க முடியும். அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே இருக்கின்ற புள்ளி விவரங்கள், இப்போ வந்து இந்த தொகுதியில் இவர் வந்து இருக்கிறாரு, இவர் அடுத்தது ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படின்றத பேஸில் மட்டும் இப்போ வந்து இந்த தொகுதியில் இவர் வரமாட்டார், வரமாட் வருவார் அப்படின்ற பேஸில் சில கருத்து கணிப்புகள் இருக்கு. அப்போ அவர் ஏற்கனவே செய்த விதம், செஞ்சிட்டு இருக்கிறது, மக்களுடைய மனநிலைகள். நீங்கள் எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதங்கள் முன்னாடி எலெக்ஷன் போது, எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த மனநிலைகளில் மூன்று நிலைகளில் வந்து சென்செக்ஸ் எடுக்கணும். சென்செக்ஸ் எடுத்து அதை வந்து தொகுக்கணும். தொகுத்து ஒவ்வொரு தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்டெப்த் ஃபீல்டு ஒர்க் நீங்கள் இறங்கினால் மட்டுமே எக்ஸாக்டாக வந்து இந்த புள்ளி விவரங்களை கொடுக்க முடியும். இதுதான் சரியான முறை. இப்படி வந்து யாராவது எந்த ஊடகமாவது செய்கிறதா? கண்டிப்பாக செய்யாது. அவங்கிட்ட வந்து நம்ம லயோலா கல்லூரி கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பத்து பேர் வந்து லைனாக உட்காந்துக்குவாங்க. அவங்க வந்து கருத்து கணிப்புகளை வந்து வெளியிடுவாங்க. ஆனால் அவங்களுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்டே மிஞ்சி போனால் வந்து எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கருத்து கணிப்புகள் வெவ்வேறு வெவ்வேறு விதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்புகள் என்பது எதை பேஸ் பண்ணி நாம் எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோம் என்பதை பொறுத்து அதனுடைய தன்மைகள் மாறுபடுகின்றன. இவ்வாறு மாறுபடுகின்ற இந்த பண்புகள் அனைத்தும் எல்லாருக்கும் வந்து கரெக்டாக வந்து ஒத்துப்போகுதான்னாக்கா முடியவே முடியாது. ஆக நாம் எடுக்கின்ற புள்ளி விவரங்கள் மிக கரெக்டாக இருக்கணும், மக்களை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கணும். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இந்தியாவினுடைய எதிர்காலத்தை நாம் மாற்றக்கூடியதாக அல்லது இந்தியாவை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கணும். இப்படி தான் வந்து நாம் சென்சக்ஸ் எடுக்கணும். அப்படிதான் இன்றைய இன்றைக்கு இருக்கின்ற ஊடகங்கள் அவ்வாறு இருக்கின்றனவா? கிடையவே கிடையாது. எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, காசு பணத்துக்காக வந்து எல்லாமே சரியாக வந்து எடுக்கிறது இல்லை. ஃபீல்டுக்கே போகாத இங்கே சென்சக்ஸ் எடுத்து பணம் பணம் இருக்கிறவர்களுக்காக செய்கின்றார்கள். இதுதான் இன்றைய இந்தியாவில் இருக்கின்ற ஊடகங்களின் நிலைகள். ஒரு சாரார் ஒரு சாராருக்கு பேசுவது போன்ற நிலைகள் இங்கு இருக்கின்றன. இன்னும் பார்க்கணுன்னாக்கா அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் இவர்கள் இந்தியாவின் இளைஞர்களை பற்றி நினைக்கிறார்களா என்றால் ஒருபோதும் இல்லை. வேலையின்மை என்ற கோட்பாடுகள் இந்தியாவில் எவ்வ எவ்வகையில் ஒலி எழுப்புகின்றன என்பது பற்றி சிந்திக்கிறார்களா? இந்தியாவின் இளைஞர்களின் எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி சிந்திக்கிறார்களா? எத்தனை விழுக்காடு வேலையின்மை இருக்கின்றது என்பதை பற்றி ஒருபோதும் விவாதிப்பதில்லை. நாடாளுமன்றத்திலும் விவாதிப்பதில்லை. சரி, அதுதானா அப்படின்னாக்கா பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பெல்லாம் சரியாக போய் சேருதா சேரலையா அதை பற்றி கவலையே கிடையாது. ஃபெலோஷிப்புங்களெல்லாம் வந்து ரிசர்ச் பீப்புளுக்கெல்லாம் ஃபெலோஷிப்கெல்லாம் கிடைக்குதா? அதுவும் கிடையாது. ஆக இவ்வாறு படிப்பையும் ஒடுக்குகின்றது இந்த இன்றைய அரசியல்கள். இன்றைய அரசியல்களில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாணவர்களாக இருந்து தானே வந்திருப்பாங்க. அப்போ மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் என்பது தெள்ள தெளிவாக தெரிய வேண்டும். ஒரு மாணவனுடைய கல்வி கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசாங்கம் செய்ய வேண்டும் அல்லது வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எல்லாரும் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்களாக இருப்பதில்லை இல்லவா? இங்கு வந்து நீங்கள் வந்து செவன்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் ஆர் எல்லாமே எக்கனாமிக்கு கீழே இருக்கிறவங்க தான். கிராமப்புறங்கள் எழுபது சதவீதம் கிராமப்புறங்கள் தான் இருக்குது. முப்பது சதவீதங்கள் மட்டும்தான் முன்னேறிய இது இடங்கள் இருக்கிறது. அப்போ கிராமப்புற மக்களுக்கு சேர வேண்டிய சலுகைகள் சலுகைகளில் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கடமைகள். அப்போ இந்த மாதிரியான பீப்புள்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பேஸ் பண்ணி நீங்கள் வந்து யாரும் சென்சக்ஸும் எடுக்கிறதில்ல, யாரும் வந்து இது பண்ணுறதும் இல்லை. நம்மளுடைய இளைஞர்கள், மாணவ பருவத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் யாரும் ஒரு கேண்டிடேட் நல்லவனா கெட்டவனா அவனுடைய பின்புலன்கள் என்ன என்பது பற்றி என்னைக்காவது ஆராயறது உண்டா? யாரோ ஒரு ஒரு ஒற்றை தலைவனுக்காக எல்லாம் வந்து அவன், அதாவது ஒற்றை தலைவன் அவரை முன்னிலைப்படுத்துவதற்கு தான் எல்லாரும் இருக்கிறீங்க. ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டினுடைய நிலை என்ன, அவன் என்ன படிச்சிருக்கான், என்ன பண்ணியிருக்கான், இதுவரையிலையும் ஆற்றிய நல்ல காரியங்கள் என்னென்ன, கெட்ட காரியங்கள் என்னென்ன, ம் அவனால் நிகழ்ந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, யாராவது சிந்திச்சதுண்டா? சிந்திச்சு ஓட்டு போடுறதுண்டா? இல்லை அவனை கேள்வி கேட்கறதுண்டா? கேள்வி கேட்கறது இல்லை. எந்த ஒரு தனி மனிதனும் கேள்வி கேட்கறது இல்லை, கேள்வி கேட்கறது விடுறதில்லை. ஆக இப்படிதான் வந்து இந்தியாவின் உடைய அரசியல் களங்கள் இருக்கின்றன. புரட்சிகளுக்கு வித்து மாணவர்கள் புரட்சிகளுக்கு ஏன் வித்திடுவதில்லை சொல்லுங்க பார்ப்போம். இந்தியாவின் எதிர்காலமே ஒரு மாணவர்கள் கையில் இருக்கின்றது. எல்லாரும் படித்தது அறிஞ்சது எல்லாமே பண்ணுறோம். ஆ இந்திய இந்தியாவுக்கு ஒரு புதிய புரட்சிகளை உருவாக்குவதற்கு ஏன் சிந்திக்கிறது இல்லை? எல்லா மாணவர்களும் படிப்பு படிப்பு படிப்புன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். விவசாயம் சார்ந்து ஏன் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள எதுவும் விழைவதில்லை? விவசாயத்தை அடிப்படையாக வைத்துதானே இந்த இந்தியாவே இருக்கிறது. எல்லாரும் வந்து மெக்கானிக்கல் வேர்ல்டில் உள்ளார போயிட்டீங்கன்னாக்கா விவசாயத்துக்கு யார் வர்றது? இளைஞர்கள் நாமளே வந்து விட்டுட்டாக்கா யார் வர்றது? கேள்விகள் தான். நம்மளும் நம்மக்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கிறது, அதற்கான பதில்கள் இல்லை. நான் ஒரே நாளில் வந்து கடவுள் ஆயிடணும்னு கண்ணை மூடிக்கிட்டு ஆமாம் நான் ஒரே நாளில் கடவுள் வந்து மாற்றிடுவாரா? மாற்ற மாட்டார். நீ தான் மாறணும், நீ தான் மாற்றணும். ஒரு சின்ன பொருளை எடுத்து வைக்கணும்னாலும் நீ முயலணும், நீ முயன்று பார்த்து அதை மாற்றணும், வைக்கணும். எல்லா செயல்களும் நாமளே செய்யணும்னு நினைக்கணும். புதுசாக ஒருத்தன் வந்து மாற்றுவான்றது கிடையவே கிடையாது. ஆக அரசியலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், எந்த ஒரு நிலையாகட்டும் நாம் நாம் முயன்று மாற்ற வேண்டும்.
இந்தியாவில் இருக்கிற அரசியல் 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 எல்லாம் இங்கே எப்படி இருக்குது? அரசியல்வாதிகள் என்னைக்காவது அவனுடைய பேங்க் பேலன்ஸை வந்து முன்னிலைப்படுத்தி யாராவது அரசியல் பண்ணதுண்டா சொல்லுங்கள்? இது என்னுடைய பேங்க் பேலன்ஸு, இது என்னுடைய சொத்து வழக்கு, சொத்து கணக்கு எல்லாருக்கும் கேட்குறாங்க, எலெக்ஷன் போது கேட்குறாங்க. ஆனால் யாராவது கரெக்டாக இதுதான் என்னுடைய சொத்து மதிப்பு, பேங்க் பேலன்ஸு, இதுதான் வந்து என்னோட இது, இதுக்கு மேலே நான் அஞ்சு வருஷத்தில் சேர்க்கறது நீங்களே கணக்கு பார்த்துக்குங்கன்னு ஒரு அரசியல்வாதியாவது சொல்கிறது உண்டா? கிடையவே கிடையாது. எப்பையும் எப்பையும் எந்த அரசியல்வாதியும் அவனுடைய சொத்து மதிப்பை சொல்கிறது கிடையாது. இங்கே நான் தமிழன், என் பூமி தமிழ் பூமி அப்படின்னு முழங்குற எல்லாரும் வந்து எய்த்து பிழைப்பவர்கள் தான். தமிழ் தேசியம் பே பேசுபவர்களே உழைத்து வாழாதவர்கள் தான். எங்கே வர சொல்லுங்க, ஒரு அரசியல்வாதிங்க என்னைக்காவது வந்து ஒரு ஊரில் ஒரு ஊரில் வந்து விவசாயம் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். ஒரு அரசியல்வாதியும் பண்ண மாட்டான். வெள்ளையும் சல்லையுமா திரிவான், விவசாயம் பண்ண மாட்டான். படித்தாது உருப்படியாக படிச்சிருக்கானா? அதுவும் கிடையாது. ஊரை ஏமாத்துறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அவன் ப்ரொஃபஷ்னலாக திருடுறானுங்க. இதுதான் இன்றைய அரசியல் இந்தியா. இந்தியாவினுடைய நிலை இதுதான். ஆக ஊடகங்கள் இதை மூடி மறைக்கின்றன. ஊடகங்கள் அனைத்தும் பொய். இங்கே எல்லாமே வந்து என்டர்டைன்மெண்ட்டில் பாதி ஊடகங்கள் என்டர்டைன்மெண்ட்டில் மாறிடுச்சு. பாதி ஊடகங்கள் பணத்திற்காக வேலை செய்கின்றன. உண்மைக்காக யாரும் இருக்கிறதில்லை. உண்மையை யாராவது உண்மையை இந்தியா வந்து நாலே நாலு கார்ப்பரேட் ஆஃபீஸ்க்காக மட்டும்தான் இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. நாலே நாலு கார்ப்பரேட் பர்சன் பணக்காரர்களுக்காக தான் இந்த இந்தியா விற்கப்படுகிறது. அவங்க மட்டும் வாழ்ந்தால் போதும். சாதாரண கூலி வேலை செய்கின்ற மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய நிலை உயர்ந்திருக்குதா? கிடையாது. உயர்த்துறவங்க யாரு? அதை பற்றி யோசிக்கிறது யாரு? இந்த அடித்தட்டு மக்களுடைய நிலைகள் இந்த நிலையில் இருக்கிறது. இதுக்கு ஒரு சர்வே பண்ணி அடுத்த ஐந்தாண்டுகளில் இவங்களுடைய நிலை இந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலைகளை நாங்கள் பார்க்க போகிறோம்னு யாராவது சென்செக்ஸ் எடுத்ததுண்டா?
இந்தியாவினுடைய கல்விக் கொள்கைகளை மாற்றுறீங்க மாற்றுங்க. மாற்றப்பட்டதுக்கப்புறம் இத்தனை விகிதம் ஏன் எல்லாம் படிச்சிடுவான், வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் எப்படி உருவாக்க போகிறோம் என்பதற்கான ஒரு அறிக்கைகள் விடுறதுண்டா கிடையவே கிடையாது. ஆக எல்லாம் வந்து எல்லாம் வந்து ஃப்ராடு. எல்லா அரசியல்வாதிகளும் திருட்டு பசங்க. ம் எல்லா அரசியல்வாதியும் திருட்டு பசங்க. அதில் வந்து எந்த வித எல்லளவு மாற்றமே கிடையாது. எவனாவது உழைச்சி சம்பாதிக்க சொல்லுங்க. உழைச்சி நான் வந்து உழைச்சி சம்பாரித்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதை பாருங்கள், காலையில் ஆறு மணிக்கு நான் இங்கே வேலைக்கு போகிறேன், சாயந்தரம் நைட்டு இந்த மணிக்கு வரேன், இவ்வளோ உழைக்கிறேன், இவ்வளோ சொத்து சேர்க்குறேன், என்ன சொல்ல சொல்லுங்கள். எந்த அரசியல்வாதியாவது சொல்ல சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். ஒரு பயலும் கிடையாது. இளைஞர்கள் இளைஞர்கள் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாக்கா உழைத்து சம்பாதித்து தன் தாய் தந்தையரை காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணமே வர்றதில்லை. நாம் எப்படியாவது நல்ல வேலைக்கு போயிட்டு எங்கேயாவது ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் வருது. இன்றைய இளைஞர்கள் தன்னுடைய உழைப்பினால் ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணங்கள் ஏற்படுறதே கிடையாது. என்னென்ன சலுகைகள் கொட்டி கிடக்குது, ஏன் ஒருத்தவன் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியல, எது தடுக்குது? சிந்திப்போம், சிந்திப்போம். இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா கதவும் மூடப்பட்டு இருக்கிறது. நீங்கள் தான் அடித்து திறக்கணும், உடைச்சி திறக்கணும். இன்றைய இளைஞர்கள் எல்லாம் உடைச்சி அதை திறந்தால்தான் நமக்கு வந்து வழி கிடைக்கும். எதுவுமே வந்து ஈஸியாக கிடைச்சிடாது. ஈஸியாக கிடைக்கிறது எதுவும் நிலைத்து நிற்காது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. உழைப்பு, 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 நேர்மையும் உழைப்பும் இருக்க வேண்டும். ஈகைகள், உழைத்து நீ சம்பாதிச்சதில் வந்து நீ வந்து கருணை காட்டு, இந்த உலகத்தினுடைய உரு உயிர்களுக்கெல்லாம் கருணை காட்டு. அது வரையிலும் உழை, உண்மையாக உழை, உண்மையாக வாழ். இப்படி தான் வந்து நாம் செயல்பட வேண்டும். ஆக இன்றைய இந்தியா நமக்கு எல்லா கதவுகளையும் மூடிடுச்சு. இளைஞர்களுக்கு எல்லா கதவையும் மூடிடுச்சு, எல்லாத்தையும் வித்துட்டு போயிடுச்சு.
எல்லாத்தையும் இந்தியாவையே விற்றுட்டான், முழுசாக விற்றுட்டான். கால்வாசி கொஞ்சோண்டு அப்படி இப்படின்னு சாவர கண்டிஷனில் இருக்குது இந்தியாவினுடைய அரசாங்க அரசாங்கம். ஒரு நாலஞ்சு ஆஃபீஸுங்க அதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு கல்லா கட்டிக்கிட்டு இருக்குது. அதையும் எப்போ விற்க போகிறானுங்கன்னு தெரியல. இப்படிப்பட்ட இந்தியாவில் நாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்தியாவில் ரிசல்ட் வரப்போகுது, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ம் இந்தியாவை இந்தியாவினுடைய அரசியல்வாதிகளெல்லாம் சாவடிக்கிறதுக்கு சில நல்ல உள்ளங்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து நல்லது செய்யுங்க. இந்த கெட்ட அரசியல்வாதிகளெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு அவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு நல்ல இந்தியாவை உருவாக்குறதுக்கு நாமெல்லாம் முயல்வோம், முயன்றிருக்கிறோம். பார்ப்போம் எப்படி வந்து இந்த உலகம் வந்து மாறப்போகுது அப்படின்றத பார்ப்போம். நம்மளுடைய இந்தியா இளைஞர்களின் இந்தியாவாக இருக்க வேண்டும், கனவுலகத்தின் இந்தியாவாக இருக்க வேண்டும். இந்தியா உலகளவில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன், அதிநவீன மாற்றங்களுடன், அட்வான்ஸ் டெக்னாலஜியுடன், அதே சமயம் பாரம்பரியத்துடன் இருக்க வேண்டும். மத சார்பற்று இருக்க வேண்டும். முக்கியமாக மத சார்பற்று இருக்க வேண்டும், இன சார்பற்று இருக்க வேண்டும், மொழி சார்பற்று இருக்க வேண்டும், ஜாதி சார்பற்று இருக்க வேண்டும். இத்தகைய இந்தியாவை நாம் மலரச் செய்வோம், மலரச் செய்திருப்போம் என்று நம்புகிறேன். பார்ப்போம். நன்றி, வணக்கம். நவீன இந்தியா நவீன இந்தியா இனி உருவெடுக்குமா என்பதை பார்ப்போம். வணக்கம்.